Assalamualaikum and hi friends, welcome back to Hafsa Noor Kitchen Diaries. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப டேஸ்டியான குட்டீஸ்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான வட்டலப்ப ரெசிபி தான் பார்க்க போறோம். சோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ரெசிபி பாத்தீங்கன்னா இஃப்தாரோட ஸ்பெஷல் ரெசிபின்னு கூட சொல்லலாம். நம்ம அடிக்கடி செய்வோம் இஃப்தார் டேட்லாம். தென் ஹஜ்ஜி பெருநாளா இருக்கட்டும், நோம்பு பெருநாளா இருக்கட்டும், இந்த மாதிரி பெருநாள் டேட்லாம் எல்லாரோட முஸ்லீம்ஸ் வீட்லயும் ட்ரெடிஷனல் ரெசிபியை நம்ம வந்து Vatlapam கண்டிப்பா செஞ்சிருவோம். ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும் இல்லையா? சோ அதனால தான் இந்த ரெசிபியோட கீ இன்கிரீடியன்ட் பாத்தீங்கன்னா பாதாம் முந்திரி தான். சோ இந்த பாதாம் வந்து பாத்தீங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சிடணும். இல்லைன்னா வெந்நீர்ல ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சானா போதும், உங்களுக்கு வந்து தோல்ல அந்த மாதிரி எடுத்துடலாம். ரெண்டு கையளவு பாதாம் எடுத்திருக்கேன், ஒரு கையளவு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முந்திரி இருக்கும். பாதாம்ல உள்ள தோல் பாத்தீங்கன்னா நீங்க சுடு தண்ணி ஊத்தி கூட எடுத்துடலாம். பாதாம் வந்து நம்ம ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கோம். இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்ப அதுக்கான ப்ராசஸ் என்னன்னு பாத்துடலாமா? மாதிரி சின்ன டம்ளரால ரெண்டு கப் சுகரை நம்ம மிக்ஸி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ற மிக்ஸி ஜார் வந்து ஈரம் இல்லாம நல்லா காஞ்சி இருக்கணும். நம்ம பவுடர் ஃபார்ம்ல பிளெண்ட் பண்ணி எடுக்க போறோம். கப் வந்து ஒரு பிப்டி கிராம் இருக்கும். சோ நம்ம வந்து ஹண்ட்ரட் கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம ராக் சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிருக்கோம். நம்ம ஒரு எட்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு இன்ச் பட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்லயே ஒரு ஹாஃப் கப் போல சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்திருக்க சுகரோட அளவு பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் இருக்கும். இதை நம்ம ஃபைன் பவுடரா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். நல்லா கொர கொரன்னு இல்லாம இந்த மாதிரி பட்டு போல நம்ம வெண்ணெயை அரைச்சு எடுத்து வந்துடணும். இதுல சேர்த்திருக்க பட்டை ஏலக்கானா இருக்கு பாருங்க, அது நல்லா அரைஞ்சிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடரா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பவுடர் ஃபார்ம்ல இருக்கணும். நெக்ஸ்ட் இதை ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்க சேர்க்கும் போது அந்த ஏலக்காய் உள்ளார இருக்கு பாருங்க, அந்த தோலை மட்டும் நம்ம எடுத்துட்டு கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுல வந்து ஒரு அஞ்சு முட்டை உடச்சி ஊத்திருக்கேன் இன்னைக்கு. நான் சேர்த்திருக்க அளவுகளை கரெக்டா பாத்துக்கோங்க. சோ நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி செஞ்சோம்னா அந்த Vatlapam வந்து ரொம்ப டேஸ்டா நல்லா வருங்க. நீங்க ஒரு ஒரு ஸ்டெப்பையும் இதே மெத்தட ஃபாலோ பண்ணி செய்யும் போது Vatlapam ரொம்ப பர்ஃபெக்டா வருங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். புரியணுங்கிறதுக்காக தான் வீடியோ கொஞ்சம் லென்த்தியா எடுத்திருக்கேன். ஆல்ரெடி மிக்சியில பிளெண்ட் பண்ணோம்ல சுகர், அதே மிக்சி ஜார்லயே நம்ம வந்து எக் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா இதை பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி ஃபைனா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. மிக்சி ஜார்ல அடிச்சு எடுத்து வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நொர வந்திருக்கும். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடணும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு. நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பாதாம் முந்திரி இருக்கு பாருங்க. சோ அதை வந்து நம்ம இன்னொரு மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி இப்போ இதை நம்ம பல்ஸ் மோட்ல வச்சு அரைச்சு எடுத்து வந்துடலாம். நம்ம சேர்த்திருக்க இந்த பாதாம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோலே இருக்க கூடாதுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். நம்ம பல்ஸ் மோட்ல பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. சோ இப்போ வந்து கசகசா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா கசகசா ஆட் பண்ணிருக்கேன். ட்ரெடிஷனல் ரெசிபிக்கு நம்ம வந்து கசகசா ஆட் பண்ணி செய்யும் போது இன்னொரு நல்ல ஃபிளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதுல நம்ம ஃபுல் கிரீம் மில்க் ஆட் பண்ண போறோம். சோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்க்கிற இந்த ஃபுல் கிரீமோட அளவு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது கிராம் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இதை வந்து ஃபுல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். கசகசா ஆட் பண்றதுக்கு முன்னாடி பாதாம் முந்திரியை பல்ஸ் மோட்ல வச்சு அரைச்சி எடுத்து வந்துட்டு தான் நம்ம கசகசா ஆட் பண்ணணும். இது பாத்தீங்கன்னா நம்ம மிக்சில பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. சோ இந்த மாதிரி கிரீமி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கு. நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். உங்களுக்கு வந்து அந்த பாதாம் முந்திரி எல்லாம் தனித்தனியா திரி திரியா இருக்க கூடாதுங்க. நல்லா ஃபைனா பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு. நம்ம வந்து இதுல பால் சேர்க்கணும். நான் வந்து காய்ச்சாத பசும்பால் இருக்கும்ல, சோ அதை தான் நான் ஆட் பண்ணிருக்கேன். ஒரு அரை கப் போல ஆட் பண்ணிருக்கேன்.
இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம்.
இந்த பாதாம் முந்திரி டெக்ஸ்சர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிரீமியா இருக்கணும். சேர்த்திருக்க பாதாம் முந்திரி எல்லாம் நல்லா கிரீமியா ரெடியாகி வந்திருக்கும். சோ இப்போ வந்து நம்ம